அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். நான் அறிந்தது, எனக்கு தெரிந்தது, நான் பார்த்தது, நான் படித்தது தான் நான் சொல்லும் மகாபாரதம். வாங்க கதையை பார்ப்போம். அஸ்தினாபுரம் அரண்மனை மாடத்திலிருந்து அஸ்தினாபுரம் நகரை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள் திரௌபதி. ஒரு சில ஆண்கள் மட்டுமே காணப்பட்டனர். விதவைகள் அதிகமாக இருந்தார்கள். அனாதைகள் அங்கும் இங்கும் சுற்றித் திரிவதை கண்டாள் திரௌபதி. இவை அனைத்திற்கும் தான் தான் காரணம் என்று அவளது மனம் சொல்லியது. அப்பொழுது கிருஷ்ணர் அங்கு வந்தார். கிருஷ்ணரை கண்டதும் திரௌபதி அழத் தொடங்கிவிட்டாள். அவள் அழுவதை கண்ட கிருஷ்ணர் என்ன நடந்தது என்று அவளிடம் கேட்டார். அதற்கு திரௌபதி அமைதியாக இருந்தாள். அவளின் எண்ணத்தை அறிந்த கிருஷ்ணர் பேச ஆரம்பித்தார். திரௌபதி, விதி மிகவும் கொடூரமானது. நாம் நினைப்பது போல் வேலை செய்யாது. நம்முடைய செயல்களும் பேச்சுக்களும் சிந்தனைகளுக்கு ஏற்ப அதன் போக்கில் அதனுடைய செயல்களை செய்கிறது, முடிவுகளையும் மாற்றுகிறது. நீ பழிவாங்க நினைத்தாய், வெற்றி பெற்றாய். துரியோதனன் துச்சாதனன் மட்டுமல்ல, அவர்களை சார்ந்திருந்த கௌரவர்கள் அனைவரும் மடிந்து விட்டனர். இப்பொழுது ஏன் வருத்தத்துடன் இருக்கிறாய்? நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றார் கிருஷ்ணர். அதற்கு திரௌபதி, என் காயங்களை ஆற்ற வந்தீர்களா அல்லது அதன் மீது உப்பு தூவ வந்தீர்களா அண்ணா என்றாள். அதற்கு கிருஷ்ணர் திரௌபதியிடம், உண்மை நிலையை உனக்கு உணர்த்தவே வந்தேன். உனது தொலைநோக்கு பார்வையற்ற செயல்களின் விளைவு என்பதை உணர்த்தவே வந்தேன் என்றார். இந்த போருக்கு நான் தான் முழு பொறுப்பா அண்ணா என்று கேட்டாள் அவள். இல்லை திரௌபதி, நீ மட்டுமே காரணம் என்று கருதாதே, ஆனால் நீயும் ஒரு காரணம் என்றார். உன்னுடைய செயல்களில் நீ கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையை கொண்டிருந்தால் நீ இவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருக்க மாட்டாய் என்றார் கிருஷ்ணர். நான் என்ன செய்திருக்க முடியும் கிருஷ்ணா என்று கேட்டாள் அவள். நீ நிறைய செய்திருக்க முடியும். உன்னுடைய சுயம்வரம் நடந்தபொழுது கர்ணனை அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள அவனுக்கு வாய்ப்பளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு ஏதாவதாக இருந்திருக்கக்கூடும். அதற்கு பிறகு குந்தி உன்னை 5 கணவர்களுக்கு மனைவியாக்கும்படி கட்டளையிட்டதை அப்பொழுது நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும். அதற்கு பிறகு உன்னுடைய அரண்மனையில் பார்வையற்றவர்களின் மகன்கள் குருடர்கள் என்று துரியோதனனை நீ அவமானப்படுத்தாமல் இருந்திருந்தால், அப்படி சொல்லாமல் இருந்திருந்தால் நீ மானபங்கப்பட்டிருக்க மாட்டாய். அப்பொழுது ஒருவேளை சூழ்நிலைகள் வேறு விதமாக இருந்திருக்கும். நம் வார்த்தைகள் கூட பல நேரங்களில் பல விளைவுகளை காரணமாகிவிடும் திரௌபதி. பேசுவதற்கு முன் ஒவ்வொன்றும் யோசித்து சிந்தித்து யாருடைய மனமும் காயம் அடைந்து விடுகிறதா என்று பார்த்து பேசுதல் வேண்டும். இல்லை என்றால் அதனுடைய தீய விளைவுகள் உன்னை மட்டுமல்ல உனது சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிடும் என்றார். திரௌபதியின் மனம் தனது தவறை சிந்திக்க தொடங்கியது. சிறிது ஆறுதல் அடைந்து அமைதியானாள் அவள். மனிதனுடைய பற்களில் விஷமல்ல, ஆனால் பேசும் வார்த்தையில் விஷம் கக்கும் ஒரே விலங்கு இவ்வுலகத்தில் மனிதன் மட்டுமே. எனவே வார்த்தைகளை அர்த்தத்துடன் பயன்படுத்த வேண்டும். யாருடைய மனதையும் புண்படுத்தாதபடி சிந்தித்து பேசுதல் வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதையே பேசுதல் வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதை பேசினால் விதி நல்லதையே நடத்தி கொடுக்கும். ஒருவேளை விதி கெட்டதாக இருந்தாலும் நாம் நல்ல மனதிற்கு நல்லவற்றை எண்ணியதற்கு நல்லவற்றை பேசியதற்கு விதி கூட மாறிவிடும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பயுமே நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், நல்லதை மட்டும்தான் பேசணும். மற்றவங்களுக்கே நம்ம நல்லதை நினச்சா மட்டும்தான் நமக்கே இங்கே நல்லது நடக்கும். அவனின்றி ஒரு அசையும் இங்கு நடக்கவே நடக்காது. உலகத்தில் நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கவே நடக்காது. கடவுள் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்த கதை சொல்கிறேன். பாரத போர் முடிவுற்ற தருவாயில் துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் தன் தந்தையை கொன்றவர்களை பழிவாங்க முனைந்தான். யுத்த தர்மம் மீறி தன் தந்தையை கொன்றவர்களை அழிக்க முடிவும் செய்தான் அஸ்வத்தாமன். பாண்டவர்களின் பாசறைக்கு இரவில் சென்று உறங்கிக் கொண்டிருந்த பாஞ்சாலன் திருஷ்டதும்னனை வெட்டி கொன்றான். அங்கே உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களின் மகன்களான உபபாண்டவர்களை ஐவரையும் பாண்டவர்கள் என நினைத்து கொன்றான். வெளியே சென்றிருந்த பாண்டவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் கூடாரம் வந்தபொழுது இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்தது என்று கேள்விப்பட்டார்கள். அஸ்வத்தாமன் வியாசரின் ஆசிரமம் சென்றான். பாண்டவர்களை கண்ட அஸ்வத்தாமன் தான் கொன்றது உபபாண்டவர்களை தான் என்றும் பாண்டவர்களை அல்ல என்றும் உணர்ந்து பாண்டவர்களை அழிக்க ஒரு புல்லை உருவி மந்திரம் ஜபித்து அதை பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்தினான். கிருஷ்ணரின் ஆலோசனைப்படி அர்ஜுனனும் பிரம்மாஸ்திரம் ஏவினான். இந்த இருவர்களும் அஸ்திரம் பிரயோகத்தால் ஏற்படும் அழிவை வியாசமுனி தடுத்து ஏவிய அஸ்திரங்களை திரும்ப பெற கூறினார். திரும்ப பெறும் வித்தை அறிந்த அர்ஜுனன் தன் அஸ்திரத்தை திரும்ப பெற்றான். அதனை திரும்ப பெற தெரியாத அஸ்வத்தாமனிடம் இலக்கை மாற்ற சொல்ல அவன் அதை அபிமன்யுவின் மனைவி உத்தரையின் கருவின் மேல் ஏவினான். உத்தரை கருவில் இறந்த குழந்தையை கரிக்கட்டை சாம்பலாக பிரசவித்து கிருஷ்ணர் நீர் தெளித்து அந்த சாம்பலை உயிர்ப்பித்தார். அந்த குழந்தைதான் பரீட்சித். கருவிலேயே பரீட்சிக்கப்பட்டதால் பரீட்சித் என்று பெயர் பெற்றான் அவன். அடுத்த கதை சொல்கிறேன். யுதிஷ்டிரின் நாட்டை ஆட்சி செய்யும் பொழுது நாட்டு மக்களின் பிரச்சனைகளை பீமன் தீர்த்து வைத்தான். எவருக்கேனும் கேள்விகளோ பிரச்சனைகளோ இருந்தால் பீமனிடம் முதலில் உதவி நாடி வந்தார்கள். ஒரு நாள் விசித்திரமான சம்பவம் ஒன்றை கவனித்ததாக ஒரு மனிதன் கூறினான். அவன் வீட்டு வேலி மற்றொருவனின் பகுதியில் நகர்ந்திருப்பதாகவும் அதற்கு காரணம் என்னவென்று தெரியவில்லை என்றும் கூறினான். சாதாரணமாக அரக்கர்களின் தொல்லைகளால் அவதிப்பட்ட மக்கள் காப்பாற்றுவதற்கு பீமனும் அவனது வலிமையினால் சாதாரணமாக இருந்தது. இந்த புதிய சிக்கலான விஷயமாக இருப்பதால் பீமன் அவனை யுதிஷ்டிரன், அதாவது தர்மரிடம் செல் என்று கூறிவிட்டான்.
அதே தினத்தில் இன்னொரு மனிதன் வந்து தன்னுடைய பிரச்சனையை சொன்னான். ஒரு பானை நிறைய தண்ணீர் இருந்தது. அதை 4 சிறிய பானைகள் நிரப்பினால் நிரம்புகிறது. மீண்டும் 4 சிறிய பானையை தண்ணீரை பெரிய பானைக்குள் நிரப்பிய பொழுது பாதி அளவு தண்ணீர் மட்டுமே இருந்தது. பெரிய பானை நிரம்பவே இல்லை என்று ஒருவன் பீமனிடம் கூறினான். இதற்கு பதில் ஒன்றுமே தெரியாமல் தவித்த பீமன் அந்த மனிதனையும் யுதிஷ்டிரனிடம் சென்று கேட்குமாறு அனுப்பினான். மூன்றாவதாக ஒரு மனிதன் மற்றொரு விசித்திரமான சம்பவத்துடன் பீமனிடம் வந்தான். ஒரு யானையின் பெரிய உடம்பு ஊசியில் சிறிய துளை வழியாக செல்கிறது. ஆனால் ஆச்சரியப்படும் வகையில் யானையின் வால் அந்த ஊசியின் துளையில் சிக்கிக் கொண்டு விட்டது என்று அந்த மனிதன் புகார் கூறினான். பீமன் மறுபடியும் அந்த மனிதனையும் யுதிஷ்டிரன் கிட்டேயே அனுப்பி வைத்தான். நான்காவதாக ஒரு மனிதன் அங்கு வந்து தெருவில் ஒரு பெரிய பாறையை பார்த்ததாக கூறினான். அப்பாறை வலிமையுள்ள சில மனிதர்களால் நகர்த்த முடியவில்லை. ஆனால் ஒரு சாது கோல் ஒன்றை அசைத்து அப்பாறையை நகர்த்தினான். இது எப்படி சாத்தியம் என்று காரணத்தை கேட்டான். இந்த மனிதனையும் யுதிஷ்டிரனிடமே அனுப்பி வைத்தான் பீமன். இப்பொழுது இந்த 4 பிரச்சனைகளுக்கும் விடை தெரிந்து கொள்ள பீமனுக்கு ஆர்வம் வந்தது. யுதிஷ்டிரன் என்ன பதில் கொடுக்க போகிறார் என்று தெரிந்து கொள்ள அவனுக்கு மிகவும் ஆர்வம் வந்துவிட்டது. நால்வரும் சேர்ந்து யுதிஷ்டிரனிடம் சென்று அவர்களுடைய சந்தேகங்களை பற்றி கூறினார்கள். அதற்கு யுதிஷ்டிரனோ இந்த சம்பவங்கள் அனைத்தும் வரப்போகின்ற கலியுகத்தை குறிப்பிடுகின்றன என்று அவர்களுக்கு கூறி விளக்கமும் அளித்தார். ஒருவனின் வேலி மற்றொருவனின் பகுதியில் நகர்ந்த முதலாவது சம்பவத்தில் மற்றவர்களின் உடைமைகள் மீது ஆசைப்படுவதை குறிக்கின்றது. மனவேதனைகள் மற்றும் கோபம் போன்ற உணர்வுகளுக்கு வழிவகுத்தது. மற்றவர்களைப் போல நம்மிடம் இல்லையே என்ற எண்ணங்கள் இருப்பதால் அதை அடைவதற்கு தகாத வழிகளை தேடுகின்றனர் மனிதர்கள். அடுத்து பெரிய பானையிலிருந்து சிறிய பானைக்குள் தண்ணீரை ஊற்றிய பிறகு சிறிய பானைகளிலிருந்து பெரிய பானைக்கு ஊற்றும் பொழுது பாதி அளவு தண்ணீர் மட்டுமே இருக்கும். இரண்டாவது சம்பவத்தில் தாயானவள் தனது குழந்தைகளுக்கு செலுத்தும் அன்பு கருணையை ஒப்பிடும்பொழுது மகன்கள் பெரியவர்கள் ஆனதும் நால்வரும் சேர்ந்து தாயிடம் காட்டும் அன்பு தாய் காட்டும் அன்பிற்கு நிகரானது இல்லை. கலியுகத்தில் தாய் கொடுக்கும் அன்பு குழந்தைகளை நிரப்புகிறது. குழந்தைகள் காட்டும் அன்பு தாயின் அன்பிற்கு நிகரானதல்ல. ஒரு யானையின் பெரிய உடம்பு ஊசியின் சிறிய துளை வழியாக செல்கிறது. ஆனால் ஆச்சரியப்படும் வகையில் யானையின் வால் அந்த ஊசியின் துளையில் சிக்கிக் கொண்டு விடுகிறது என்ற மூன்றாவது சம்பவத்தில் மனிதர்கள் தங்களின் வருமான, வலிமை, வளம் போன்றவற்றை குடும்ப, நண்பர்கள் மற்றும் தனிப்பட்ட விருப்பங்களுக்காக யானையின் உடம்பின் அளவிற்கு செலவழிக்க தயாராக இருக்கின்றனர். ஆனால் கடவுளுக்கோ கடவுளின் சேவைக்கோ தர்மத்திற்கோ யானையின் வாலளவு கூட செலவழிக்க மனம் வருவதில்லை என்றார். ஒரு பெரிய பாறையை வலிமை மிகுந்த மனிதர்களால் நகர்த்த முடியாத நிலைமையில் ஒரு சாது தன் கோலால் சுலபமாக நகர்த்திவிட்டான். இந்த சம்பவம் எவ்வளவு வலிமையான வினைகள் ஆனாலும் நாம் சங்கீர்த்தனத்தின் மகிமையால் பாவங்களை நிவர்த்தி செய்ய முடியும் என்பது குறிக்கிறது என்றார். தர்மரின் இந்த பதிலை கேட்ட நால்வரும் பீமனும் திருப்தியுடன் திரும்பினார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு இது. இந்த பதிவில் கலியுகத்தில் என்னென்ன நடக்குன்றத அப்பயே தர்மர் சொல்லியிருக்காரு. இங்கே எதுவுமே காரண காரியம் இல்லாமல் நடக்கிறதில்ல. இங்கே எது நடந்தாலும் நாம் நடத்தினோன்றதே கிடையாது. இங்கே எது நடந்தாலும் இது கடவுளோட செயல்தான். நம்ம நல்லதை செஞ்சோன்னா நமக்கு நிச்சயம் நல்லது தான் நடக்கும். நம்ம கெட்டது செஞ்சால் அதுக்கு நிச்சயம் நமக்கு கெட்டது தான் நடக்கும். நம்ம செய்யும் நல்லதும் கெட்டதும் இந்த ஜென்மத்தில் மட்டும் கிடையாது, நம்ம எடுக்கும் அத்தனை ஜென்மங்களிலும் நம்மளை தொடர்ந்து தான் வரும். அதனால் செய்யும்போதே நல்லதை செஞ்சிட்டோன்னா எப்பயும் அதை பற்றி நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம மனசு வருத்தப்பட்டு நொந்துக்கிட்டு அப்படியே இருந்தோன்னா நம்மளால் கடந்து செல்லவே முடியாது. எப்போ எந்த விஷயம் நடந்தாலும் கடந்து செல்ல பழகிட்டோன்னா நமக்கு எந்த விஷயமும் பெருசாகவே இருக்காது. நம்மளோட கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூட வரப்போகிறது இந்த உடம்பு மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அதனால் இந்த உடம்பையும் மனசையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டோன்னா தான் நோய் அண்டாது நம்மளை. நோய் அண்டாமல் இருந்தாலே நம்மளால் நல்லதை சிந்திக்க முடியும், நல்லதை நினைக்க முடியும், நல்லதை பேச முடியும். ஆகையால் உடம்புக்கு மட்டும் எந்த கஷ்டமும் வர நினைக்கவே நினைக்காதீங்க. ஏதாவது மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தோம்னா அது நாளடைவில் ஏதாவது ஒரு மனக்கவலையை கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்த்துரும். அப்புறம் அதுலேருந்து நம்மளால் நகரவே முடியாது. எது நடந்தாலும் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை கடந்து போக பழகுங்க. கடந்து போனால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாகவே இருக்க முடியும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறவங்க தெரியுமா, அது கூட ஒரு உதவி தாங்க. நம்மளால் அடுத்தவங்களுக்கு எதுவும் கொடுக்க முடியலன்னா நம்பிக்கையை கொடுங்க. அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கையில் அவங்க மென்மேலும் உயர நிச்சயம் வழிவகுக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களும் நம்ம கூடவே இருந்து துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்மையே செய்வோம். நன்றி, வணக்கம்.